சரி, பழைய காலத்து கதை ஒன்று சொல்லுங்க அம்மா.
என்ன கதை சொல்லணும்?
நம்ம பழைய காலத்துல சின்ன வயசுல நடந்த கதைகள்.
என்ன சின்ன வயசுல? சின்ன வயசுல நான் பள்ளியில படித்தேன்.
எத்தனாம் கிளாஸு?
3 வரை படித்தேன்.
ஏது பள்ளி?
பொம்மனை.
பொம்மனை பள்ளி, மாமூடு.
மாமூடு கிடையாது, பொம்மனை.
பொம்மனை பள்ளியா?
ஆ, பொம்மனை.
அப்புறம் அதுக்கடுத்து ஏன் பள்ளிக்கு போத்ததேன்?
அதுக்கடுத்து பள்ளி போவல்ல.
ஏன் போகல?
போவல்ல.
ஏன் போகல?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
அப்படியா?
ஆ, பின்ன 6 மணிக்கு போனேன்.
6 மணிக்கா?
ஆமா.
அங்க படிச்சீங்களா?
அங்க படிக்கல.
ஏன்?
அங்க படிக்கல.
சரி, பள்ளியில படிச்சால ஒரு கதை சொல்லுங்க. திருக்குறள் படிச்சீங்களா?
ஆமா.
சொல்லுங்க, ஒரு திருக்குறள் சொல்லுங்க.
என்ன இருக்கு? ட்ரைன் ட்ரைன் கோயாவே கமிகன் அண்டடே விட்டம் உண்டு. அது இங்கிலீஷ்ல.
ஓ, இங்கிலீஷும் தெரியுமா?
ஆமா, அப்ப ஒன்னா ஒன்னா படிப்புண்டு இல்லையா?
ஓ, அப்ப இங்கிலீஷ் எல்லாம் படிச்சே இல்லையா? ஆ. சரி, தமிழ்ல ஒரு கதை சொல்லுங்க.
தமிழ்ல?
ஓ.
அம்மா இங்கே வா வா ஆசை முத்தம் தாத்த இலை சோறு போட்டு ஒன்று பண்ணுறான். இதெல்லாம் நான் படித்தாதான்.
படிச்சதுதான் இல்லையா? ஓ.
என்ன நான் சொல்றேன்?
மறக்கல கதைகள்.
ஆ, அது எப்படி மறக்கும்?
ஒன்றும் மறக்கல.
ஆ.
ம். சரி.
அப்போ முன்ன முன்ன இது அண்ணன், அந்த அண்ணனுக்கு. பின்ன அடுத்து பிளாஞ்சாமூர் போச்சு.
சரி, எங்க வீட்டுல முன்னால வருவியா இல்லையா?
நான் வந்தேன் இல்லையா?
அதான் அந்த கதை சொல்லுங்க. எங்க வீட்டுல முன்னால வருவியா இல்லையா? அந்த கதை. எங்க ஆ ஆ, அந்த கதை சொல்லுங்க, பழைய கதை.
உனக்கு அண்ணன் மணி. அந்த மணி கடை போட்டிருந்து என்ன பிள்ளைன்னு உழைக்கும் கடையில தானம் வாங்க.
ஆ, ஆ, ஆ.
அது.
சரி, பழைய கதைகளை சொல்லுங்க.
இனி என்ன?
அவ்வளவுதானா?
அம்பிகா நின்னா.
அம்மடம் தான்.
ஆ, அம்பிகா நின்னா.
ஆ.
அம்பிகா நின்னா.
அம்பிகா, அம்பிகா உங்க அக்காவா? தங்கச்சியா?
சித்தப்பன் அம்மாவா?
சித்தப்பன் அம்மாளா?
ஆமா.
சரி சரி.
புன உள்ள புனாமி கிட்ட என்ன இல்லையா?
ஓ ஓ.
அந்த கம்பவுண்டர் தொங்கோடி இல்லையா?
ம், ம். ஓ.
இல்ல, எங்க அப்பனுக்கு அங்க இந்த அந்த தொங்கோடியில அந்த அம்பிகா.
ஓ, மனசிலாச்சு.
உனக்கு
அம்பிகை போன மாசம் வந்திருந்தீங்க. நான் சொன்னேன் சந்திரி உங்களை தேடி இருக்குன்னு. ஆ, தேடின பிறகு அவ தேட மாட்டா.
நான் தேட மாட்டேன்.
அவ நம்மள மறந்தாச்சு அப்படி சொல்லிச்சு.
என்னது வந்தா?
ஆ.
என்னது வந்தா?
இங்க பக்கத்துல ஒரு ஆள் இறந்து போச்சு இல்ல, அதுக்கு வந்தது.
யாரு இறந்தது?
யாருன்னு சொன்னா உங்களுக்கு தெரியாது. வைத்தியர் பஞ்சாதி.
வந்தா தெரியுமா?
வைத்தியர் பஞ்சாதி தெரியுமா?
ஆமா, ஆரிதுக்கா.
ஆ ஆ.
பின்ன தெரியுமா?
ஓ, எல்லாம் மனசிலாச்சு இல்லையா?
பின்ன எனக்கு அது எப்படி மறப்பேன்?
ஒன்றும் மறக்கல இல்லையா?
செத்தாதான் மறக்கும்.
சரி சரி, காலையில சாப்பிட்டீங்களா?
ஆமா, சாப்பிட்டேன். உண்ணாத சாப்பிட்டேன்.
சரி, கையில பைசா என்ன இருக்கா?
இல்ல.
பைசா இல்லையா?
ஆ, ஆ.
பைசா வேணுமா?
வேண்டாம்.
ஆ.
நீ யாரோ வந்தா மதி.
வேண்டாமா?
ஆ, இன்னைக்கு ஆ, இன்னும் வேண்டாம்.
இன்னும் வேண்டாமா? சரி.
அம்பிகா என்ன சொன்னா?
அம்பிகை சொன்னா சந்திரியை காண ஆசையா இருக்கு அப்படின்னு.
ஆ, கள்ளம் சொல்லாத.
உண்மையிலே உள்ளது.
உள்ளது.
உண்மையிலே உள்ளது. கள்ளம் சொல்ல மாட்டேன் நான். பச்சை கள்ளம் சொல்லவே மாட்டேன்.
அது தெரியும். உங்க வீடு அம்பிகா நின்னது
எல்லாம் தெரியும். சரி சரி, மூணாம் கிளாஸ்ல ஒரு பாட்டு பாடுங்க.
அதான்.
ஆ, மூணாம் கிளாஸ்.
ஜனகண மன கணபதி நாயக ஜெயகே பாரத பாக்யவதி தான் பள்ளி.
ஓ.
லாஸ்ட்.
லாஸ்ட். <laughs> அதோட தீர்ந்தா?
பள்ளிக்கூடத்துல இந்த 4 மணிக்கு விடுவா இல்லையா?
ஓ, ஓ, ஆ.
அது அதான் முதல் பாட்டு.
சரி, ஒரு திருக்குறள் சொல்லுங்க. ஒரு திருக்குறள்.
சொல்லல.
திருக்குறள்.
இனி சொல்லல. முதல்ல நான் படிச்ச பொன்மனை தான். வேற ஒன்றும் நான் படிக்கல.
ஒன்றும் இல்லை, இல்லையா? சரி, பொன்மனையில எத்தனை பிள்ளைகள் உங்க கூட படிச்சது?
அது இப்போ எனக்கு அதெல்லாம் தெரியுமா?
தெரியாது இல்லையா? சரி, கூட்டுக்கார பிள்ளைகளை காணுவீங்களா இப்போ ஒன்னைங்களும்?
கூட்டுக்கார பிள்ளை இப்போ யாருங்க செல்வம், நீங்க மோவங்க மம்மளையில இருக்கு. அது தெரியாது.
தெரியாது இல்லையா?
சொல்லு.
எல்லாம் மறந்தாச்சு இல்லையா? ஆ. சரி.
ஆனா படிச்சவதான், இல்லைன்னு சொல்ல.
படிச்சதுதான் இல்லையா?
ஆமா.
சரி, சரி.
எங்க அம்மா ஒண்ணு சேர்த்தா, எங்க அம்மா.
அப்ப நான் கிளம்பட்டா? சரி, அப்போ ஒரு டாட்டா சொல்லுங்க அப்படி.
ஆ, tata, by by.
சரி, செய்தி டிவியில வரும் என்ன? செய்தி டிவியில வரும்.
நான் பார்க்க மாட்டேன்.
நான் பார்க்கலாம் என்ன? சரி, சரி. நான் சின்ன வயசுல உங்களுக்கு தொந்தரவு ஏதாவது பண்ணிருக்கேனா?
இல்ல, இல்ல, அது இல்ல.
இல்ல. அப்ப இனி நான் தொந்தரவு தொடங்க போறேன்.
இனி தொடங்க நான் உன்னை விட மாட்டேன்.
விட மாட்டேன் இல்லையா? சரி, சரி, நான் என்ன கிளம்பட்டா? சரி.
நான் ஊர்ல விளையாட்டில நான்.
சரி.
இந்த நோயம்புக்கு தான் வந்தேன்.
சரி, சும்மா இருக்க நேரம் அங்கிட்டு வரணும் என்ன?
நானா?
ஓ.
நான் இந்த வெள்ளியாச்ச நாங்க மாற ஓடி போவேன்.
சரி, சரி, வரும், சும்மா அந்த பக்கம் வருவோம் பாருங்க என்ன?
நாங்க இப்ப அங்க ஒன்றும் வர மாட்டேன்.
நான் என்ன கிளம்பட்டா?
ஆ, சரி.
ஹாய்.
தம்பி, நீ வா. அது அப்பனுக்கு தம்பி இல்லையா?
அம்மா.
தம்பியா?
ஆ, சரி.
அப்பனுக்கு.